ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீடுங்க. சேலம் ஏற்காட்டில் sky park berry garden. Berry garden சொன்னாவே மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அதை விட ஸ்கை பார்க் தெரியும். கரெக்டாக ஸ்கை பார்க்குக்கு ஆப்போசிட்டில் berry garden. Berry garden லேஅவுட்னாவே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஏக்கருங்க. அதை பற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பேருக்கு berry Garden லேஅவுட்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பக்கா கமர்ஷியலான area, story resort, Bison Wood, லே ஏற்காடுலேருந்து இருக்கிற கண்ணாடி கிளாஸ் ஹவுஸ், எல்லாவுடைய ஹைஃபைவான ரெசார்ட் இருக்கிற ஒரு ஏரியானா அது berry Garden தான். berry Garden தான் ஒரு புது வீடுங்க. அந்த புது வீடு மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீட்டில் ஒரு வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வீடு தாங்க இருக்குங்க. ஈஸ்ட் Facing பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி வந்து ரெண்டு வீட்டுக்கு ஒரு கிணறு வெட்டி கொடுத்துருக்காருங்க. ரெண்டு எப்பயுமே தண்ணி பிரச்சனை வராதுக்குள்ள வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி ஒரு சின்ன கிராக் கூட நீங்கள் வீட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் எல்லா மெட்டீரியலும் first class quality, furniture plus tap வரைக்கும், ஜாகுவார் டேப் வரைக்கும் போட்டு ஃபுல் ஃபர்னிஷ் கொடுத்துருக்காருங்க. ஒரு உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு ஹாலு, ஹாலில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனுங்க. ஓப்பன் கிச்சனுக்குள்ளே ஹால் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நம்ம அப்படியே ஸ்டெப்பில் மேலே வந்தால் ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், ஒரு பால்கனி, ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. வெளியே அவுட் சைடில் யாருன்னா டிரைவர்ஸ் வந்தாங்கன்னா ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ரூமும் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஒரு பக்கா ஃபுல் விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. LaNd Area ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அந்த விலை வந்து நம்ம குறைச்சி பேசிக்கலாம். ஈஸ்ட் Facing பார்த்தது மாதிரிங்க. பக்கா கமர்ஷியலான ஃப்ளாட்டுங்க. நீங்கள் வாங்கி கொடுத்தோன்னே இப்போவே இமிடியட்டாக இருபதாயிரம் டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் மேலும் வீடை விசிட் பார்க்கணும் எதாக இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இமிடியட்டாக நம்ம பண்ணலாம். ஒரு வியூ பாயிண்ட்டு, வாட்டர் ஃபெசிலிட்டியோட ஒரு புது வீடு ஏற்காடில் இருக்கிறது இது ஒன்று மட்டும்தாங்க. புது வீடே மோஸ்ட்லி ஏற்காடில் இல்லை. Thank you.